இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். மேதகு பிரபாகரனை நேரில் பார்த்ததாக சுவிட்சர்லாந்தில் மீண்டும் புதிய சர்ச்சை. ஒலிம்பிக்கில் 8 பதக்கங்களுடன் நாடு திரும்பிய சுவிஸ் வீரர்கள். சுவிட்சர்லாந்தில் வெளியான வெப்ப அலை தொடர்பான முன் அறிவிப்பு. சுவிஸில் பூனைகள் எண்ணிக்கையை குறைக்குமாறு கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. Zurich நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் பூனைகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து காலநிலை பாதுகாப்பு ஒன்றியத்தினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 10 ஆண்டு கால பகுதிக்குள் பூனைகள் மற்றும் நாய்களின் சனத்தொகை அதிகரிக்க கூடாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வருடம் ஒன்றில் பூனைகளினால் சுமார் 30 மில்லியன் பறவைகள் கொல்லப்படுவதாகவும் 5 லட்சம் ஊர்வன கொல்லப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இயற்கை சமநிலை பாதுகாப்பதில் பூனைகளின் அதிகரிப்பு தாக்கத்தை செலுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் பூனைகளின் எண்ணிக்கையை வரையறுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பூனைகளின் சனத்தொகையை கட்டுப்படுத்துவதற்கு ஏற்கனவே பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பாரம்பரியமான செம்மறி ஆடுகளின் பாரிய இடம்பெயர்வு நேற்று கிராபுந்தன் கண்டோனில் உள்ள மலைப்பாதைகளில் நடந்தது. ரைன் பள்ளத்தாக்கில் உள்ள பிளாஷுக்கு மேலே 1400 ஆடுகள் குஸ்டா சட்டலில் இருந்து 2560 மீட்டர் உயரமான ஃபால்க்னிஸுக்கு அடியில் உள்ள பிளாஸ் சேர்ட்டல் பள்ளத்தாக்கிற்கு இடம் மாறின. அக்டோபரில் ஆல்ப்ஸ் மலையிலிருந்து கீழே கொண்டு வரப்படும் வரை இந்த செம்மறி ஆடுகள் அங்கு மேய்ச்சலில் ஈடுபடும். இந்த கண்கவர் இடம்பெயர்வு 2000 மீட்டர் உயரத்தில் செங்குத்தான மலை ஓரங்களில் குறுகிய பாதைகள் வழியாக இடம்பெறும். இந்த நிகழ்வு பல தசாப்தங்களாக இடம்பெற்று வரும் நீண்ட கால பாரம்பரியம் கொண்டவை. சனிக்கிழமை காலை 6 மணிக்கு ஆடுகளின் இந்த மிகப்பெரிய கூட்டம் புறப்பட்டு 1 மணி நேரத்திற்கு பின்னர் முதல் தொகுதி விலங்குகள் பிளாஸ் சேட்டல் பள்ளத்தாக்கை அடைந்தன. சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தை இந்த ஆடுகள் கடந்து சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில் கடந்த ஒரு சில நாட்களாக கடுமையான வெப்பநிலையுடன் கூடிய காலநிலை நிலவுகிறது. அதன் அடிப்படையில் இன்று மற்றும் செவ்வாய்க்கிழமைக்கான வெப்ப அலை முன் அறிவிப்பு வெளியானது. சூரிச் பகுதி, கிராபண்டன், லேக் ஜெனீவா, வலைஸ் மற்றும் டிசினோ உட்பட பல சுவிஸ் பிராந்தியங்களில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் 34 பாகை செல்சியஸ் வெப்பநிலையை எட்டும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் உத்தியோகபூர்வ வானிலை சேவை அந்த பகுதிகளுக்கு 4 முதல் 5 வரையிலான வெப்ப அலை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் செவ்வாய் இரவு இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வானிலை சேவை மையம் அறிவித்துள்ளது.
பிரான்சில் இடம்பெற்று வந்த சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் சுவிட்சர்லாந்து நாட்டின் சார்பில் சுவிஸ் ஒலிம்பிக் அணி எத்தனை பதக்கங்களை வென்றது என்பது தொடர்பில் செய்தி வெளியானது. சுவிட்சர்லாந்தின் விளையாட்டு வீரர்கள் 8 பதக்கங்களுடன் பாரிஸில் இருந்து நாடு திரும்புகிறார்கள். துப்பாக்கி சுடுவதில் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலம், குதிரையேற்ற போட்டியில் ஒரு வெள்ளி மற்றும் ட்ரையத்லானில் ஒரு வெண்கலம், பீச் வாலிபால், சைக்கிள் ஓட்டுதல், BMX பந்தயம் மற்றும் படகோட்டுதல் ஆகியவற்றில் தலா ஒரு வெண்கலம் என சுவிட்சர்லாந்து வீரர்கள் 8 பதக்கங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். சுவிஸ் சேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேளாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிஸ் தமிழர் இல்லம் 21வது தடவையாக அனைத்துலக ரீதியில் நடாத்திய உலக கிண்ணத்திற்கான காற்பந்து போட்டிகள் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விண்டத்தூர் மாவட்டத்தில் இடம்பெற்றது. சுவிஸில் தெரிவு செய்யப்பட்ட அணிகளோடு அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருந்து வீர வீராங்கனைகள் போட்டியில் கலந்தனர். குறித்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்த நிலையில் சனிக்கிழமை அன்று மைதானத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக கடந்த 4ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்ட ரகுபதி என்பவருக்கும் முன்னாள் பொறுப்பாளரான ரகு குழுவினருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த பிளவுகளுக்கெல்லாம் அண்மை காலமாக சுவிட்சர்லாந்தில் பரவி வரும் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், அவரது புதல்வி துவாரகா உயிரோடு இருக்கிறார் என்கின்ற விடயங்களே காரணமாக அமைந்துள்ளதாக பலரும் கருத்து வெளியிட்டுள்ளனர். துவாரகாவின் வருகை என்கின்ற விடயங்கள் உண்மை என்றும் போலி என்றும் தமிழர் தரப்பில் இருவேறு கருத்துகள் நிலவி வருகின்ற நிலையில் அது தொடர்பாக சுவிஸ் தேசிய தொலைக்காட்சி ஒன்று போலி என செய்தி வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அண்மையில் ரகுபதி என்பவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை தான் நேரில் சந்தித்ததாகவும் அவர் தன்னை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்தியதாகவும் கூறி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினார். தலைவர் அவர்கள் தன்னையே தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை தலைமை தாங்கி ஏற்று நடத்துமாறு பணித்ததாகவும் கூறிய ரகுபதி அப்போது தலைவராக இருந்த ரகுவை பதவியை விட்டு விலகும்படியும் கேட்டிருந்தார். இந்நிலையில் ரகு அவர்களுக்கு இதனை ஏற்றுக்கொண்டு முரண்பாடுகளை தோற்றுவிக்க கூடாது என்றெண்ணி பதவியிலிருந்து விலகியதாக கூறப்படுகிறது. எனினும் ரகு அவர்களுக்கு பதவி விலகும்படி நிர்பந்திக்கப்பட்டதாகவும் சுவிஸில் ஒரு தரப்பினர் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தமிழர் விளையாட்டு விழாவிற்கு ரகுபதி தலைமை தாங்க ரகு அவர்களும் அங்கு சென்றதனாலேயே வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டதாக விழாவில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் நிலைமை மோசமாகிவிடக் கூடாது என்பதற்காக சுவிஸ் போலீசார் வரவழைக்கப்பட்டு ரகுபதி அவர்கள் மைதானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதாகவும் மேலும் போராளிகள் கட்டமைப்பை சேர்ந்த முன்னாள் போராளிகள் சிலரும் மைதானத்துக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான திடீர் பிரச்சினைகள் தமிழர்களின் ஒற்றுமையை சீர்குலைத்து போராட்டத்தின் வரலாற்றை சிதைக்கும் சிங்களத்தின் திட்டமிட்ட சதியாகவே புலம்பெயர் புத்திஜீவிகள் பார்க்கின்றனர். குறிப்பாக வரவிருக்கும் இலங்கையின் அதிபர் தேர்தல், தமிழர் தரப்பிலான பொது வேட்பாளர் பிரச்சினை, அர்ஜுனாவின் திடீர் வருகை, துவாரகா விடயங்கள், இறுதியுத்த படுகொலைகளுக்கு எதிரான ஐநாவின் கூட்டத்தொடர் போன்ற விடயங்களுடன் இவ்வாறான திடீர் முரண்பாடுகளை முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவையும் கட்டாயமும் புலம்பெயர் தமிழர் மத்தியில் உள்ளது என்பதே நிதர்சனமாகும். இன்று சுவிட்சர்லாந்தில் விடுதலை புலிகளுக்கு எத்தனை கிளைகள் இருக்கிறது என்று தமிழர்களை வேடிக்கையாக கேட்கும் அளவிற்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:50க்கு முன்பு இன்டர்லாக்கனுக்கு அருகிலுள்ள மேட்டரில் உள்ள ருக்கேன் சுரங்கப்பாதையில் A8 2 கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கிடையே விபத்து ஏற்பட்டதாக பெர்ன் கண்டோனல் காவல்துறை அறிவித்தனர். முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி 2 கார்களும் ஒரு மோட்டார் சைக்கிளும் தூண் திசையில் முந்தி செல்லும் பாதையில் ஒன்றன் பின் ஒன்றாக பயணித்த வேளை 3 வாகனங்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் சாரதி படுகாயமடைந்து ரேகா ஹெலிகாப்டர் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்து பதிவு செய்யப்படும் போது ரூகேன் சுரங்கப்பாதை ஒரு மணி நேரத்துக்கு முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. அதன் பிறகு சாலை ஒரு பக்கமாக போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட்டது. பெர்ன் கண்டோனல் காவல்துறையை தவிர மீட்பு சேவை, ரேகா சேவை ஆகியவை பணியில் ஈடுபட்டன. விபத்து தொடர்பான விசாரணைகளை பெர்ன் கண்டோனல் போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.